சீமானை நாம் பார்த்துக் கொள்வோம், அவ்வளவுதான். சீமானை நாம் பார்த்துக் கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில்ல அண்ணன் சீமானுடைய உருவப்படத்தெல்லாம் திமுகவை சேர்ந்தவர்கள் எரிச்சு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல, ஐயா சுபவீ அவர்களுடைய தலைமையில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 5 நிமிஷம் முழுமையாக நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அண்ணன் சீமானை பற்றியும் சாட்டை துரைமுருகனை பற்றியும் நீண்ட நேரம் ஒரு மணி நேரத்துக்கு இதை பத்தியே பேசியிருக்காரு ஐயா சுபவீ. பல்வேறு கருத்துக்களை பேசியிருக்காரு. அநாகரிகத்தின் உச்சம், அந்த அளவுக்கு கேவலமான முறையில பேசியிருக்காரு. 72 வயசு ஆகுதுங்கிறாங்க. 72 வயசு ஆயிடுச்சுன்னா அவர் ஒரு பெரிய மனுஷன். ஆனா இவெல்லாம் பெரிய மனுஷனா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கேவலமா பேசியிருக்காரு மக்களே. அப்படி என்ன பேசியிருக்காருன்னு தானே கேக்குறீங்க. இந்த விஜயலட்சுமி வீரலட்சுமிங்கிற ஒரு பிரச்சனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது ஓடிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து பேசியிருக்கோம், இவர்களை இயக்குவதே சுபவிதான், இவர்களுக்கு பின்னாடி ஃபண்டு கொடுத்து அதர்ம மனோஜ், யூடியூப் புருட்டஸ் இப்படி பல்வேறு நபர்களை இயக்குவது, பின்னாடி இருந்து இயக்குவது சுபவீர பாண்டியன் தான். அது மட்டும் இல்ல, லூலு சங்கம் என்று ஒன்று வைத்துக்கொண்டு பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. பிரான்ஸ் தமிழச்சி என்கிற ஒரு பெண் வந்து தொடர்ச்சியா குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மேலேயே ஒரு பெண் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மற்றவங்க மேல ஒரு பெண்ணை சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நேத்து வந்து முதல் முறையாக இந்த விஜயலட்சுமி பிரச்சனையை பத்தி ஐயா சுபவீ அவர்கள் பேசுறாரு. தன்னுடைய இயக்க தோழர்களுக்கு, தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. என்னன்னா, தொடர்ச்சியாக விஜயலட்சுமி பிரச்சனையை பத்தி பேசிக்கிட்டே இருங்க, இதை வச்சு சீமானை இழிவுபடுத்திக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எதனாலனா அதிமுக, பாஜக இந்த கட்சிகளுக்கெல்லாம் நம்மளுடைய மூத்த நிர்வாகிகளும் கட்சியின் தலைவர்களும் பதில் கொடுத்துப்பாங்க. சீமானை நாம் மட்டுமே பார்த்துக் கொள்வோம், நம்மளே அவர்களை வீழ்த்துவதற்கான வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சுபவீ பேசியிருக்காரு. இப்படிலாம் பேசுறீங்களே, உண்மையே பெரிய மனுஷன் தானா? நீ மீச விட்டுக்கிற, உன் மேலேயே ஒரு பெண் பிரான்ஸ் தமிழச்சிங்கிற பெண் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த லூலுங்கிற அமைப்பை வச்சுக்கிட்டு கொளத்தூர் மணி, பெரியாரிஸ்ட் சரவணன், சுபவீர பாண்டியன் நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு பண்ண அயோக்கியத்தனங்களை தினம்தோறும் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நீங்க பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு விஜயலட்சுமி வீரலட்சுமி பிரச்சனையை பத்திலாம் நீங்க வந்து பேசலாம். சாட்டை துரைமுருகன் எதற்காக 50,000 கொடுத்தாரு விஜயலட்சுமிக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆமா, சாட்டை துரைமுருகன் 50,000 கொடுத்தாரு. எதனால? அவங்க தான் ஃபோன் பண்ணி உதவி கேட்டாங்க. நான் வந்து வழக்கை வாபஸ் வாங்கிட்டு போயிடுறேன், எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க, எல்லாமே என்னை கழட்டி விட்டாங்க, நடுத்தருவில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு காரு புக் பண்ணி கொடுத்து 50,000 காசு கொடுத்து இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, திருந்துங்கன்னு சொல்லி காசை கொடுத்து அனுப்பிவிட்டாரு. அப்புறம் அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகனுக்கு எதிராகவே அந்த அம்மா வீடியோ போட்டுச்சு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சாட்டை துரைமுருகன் அப்படி நடந்ததை காணொலியை பதிவு பண்ணி அவருடைய வலைதளத்துல உண்மையை பேசிட்டாரு. இப்படிதான் நடந்துச்சு, அதை சொல்லிட்டாரு. ஆனா எதற்காக அதர்ம மனோஜ் என்று அறியப்படக்கூடிய அந்த ஈனப்பையன் இருக்கான்ல, அவன் எதுக்கு 8,000 ரூபாய் பணம் வந்து அந்த விஜயலட்சுமிக்கு கொடுத்தான்? எதற்காக கர்நாடகாவிலிருந்து இங்க வந்து சீமானுக்கு எதிராக பேட்டி கொடுக்க வைக்கணும்னு சொல்லி நினைச்சான்? அவன் முதல்ல 8,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதுக்கான காரணம் என்ன? அவனுக்கு ஏது அந்த காசு? அதர்ம மனோஜ்னு ஒருத்தன் இருக்கான்ல, அவன் 10 நாள் வீடியோ போடலன்னா சுபவீர பாண்டியனை நேரடியாக ஃபோன் பண்ணி என்னப்பாச்சு, உடல்நிலை தான் சரியில்லையா, என்ன வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சுபவீர பாண்டியனை நலம் விசாரிப்பாரு. எதனால் அப்படின்னா, அதர்ம மனோஜ் என்கிற ஒரு நபர் பெரியாரின் சிந்தனைகளையும் திராவிட இயக்கத்தின் சாதனைகளையும் பற்றி வீடியோ போறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அவதூறாக பேசுவது, நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பெண்களை பற்றி இழிவாக ஆபாசமாக பேசுவது, இதை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு கேவலமானவன் தான் அதர்ம மனோஜ். அவன் வீடியோ போடலன்னா சுபவீர பாண்டியனுக்கு வலிக்குதான்.
கொடுத்தார். சாட்டை முருகன் என்ன தொழில் செய்கிறார் என்று எனக்கு புரியவில்லையே.
சாட்டை துரைமுருகன் 50,000 ரூபாய் பணம் கொடுத்தாருன்னா சாட்டை துரைமுருகன் என்ன தொழில் செய்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சாட்டை துரைமுருகன் 50,000 ரூபாய் கொடுத்தாரு, அதனால அவர் ஒரு தப்பான தொழில் செய்யறாரா அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்கீங்க. அதர்ம மனோஜ் 8,000 ரூபாய் காசு கொடுத்தாரு. அப்ப அதர்ம மனோஜ் அந்த வேலையை தான் பார்த்திருக்காரு போல. அதர்ம மனோஜை இயக்கக்கூடிய அந்த சங்கத்தோட தலைவர் நீங்க. எந்த சங்கம்? லூலு சங்கம். அந்த மெயின் மாமா வேலை பார்க்கறதுக்கே ஒரு முக்கியமான ஆள்னா அதுக்கு தலைவர் நீங்க தான். 72 வயசாகுது, வயசுக்கேற்ற பேச்சாது, நாகரிகமா இது, கேவலமா இல்ல, அசிங்கமா இல்ல, நாங்க பேசிவிடுவோம், ஒரு நிமிஷம் ஆகாது எங்களுக்கு. அப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் இரவு முழுவதும் சரக்கடிச்சாரா? அதை வந்து ஐயா சுபவீ அவர்கள் இரவு முழுக்க தூங்காம தலையில துண்டை போட்டுட்டு உட்காந்து பார்த்தது போல சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கதையை கேட்டு எனக்கு அப்படியே அவர் சொல்ல சொல்ல மைண்டுக்குள்ள வீடியோ மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு துல்லியமா கதை சொல்றாரு. இதுல அவங்க நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி கதையா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. உண்மையாவே தமிழ்நாட்டுல ஒரு சிறந்த கதையாசிரியர்னா அது ஐயா சுபவியை சொல்லலாம். அந்த அளவுக்கு அருமையாக கதை சொல்லுவாருப்பா. அவர் சொல்ல சொல்ல அப்படியே படமா திரைப்படமா ஓடும் மண்டக்குள்ள, அந்த அளவுக்கு சொல்றாரு. ஏதோ புளோரிடா போயிருந்தாங்களாம் அண்ணன் சீமான், சுபவீர பாண்டியன், இன்னும் ஒரு 4-5 பேர் போயிருக்காங்க. அதுல போன உடனே அங்க போய் ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்குனாங்களாம். அங்க தங்குன இடத்துல 2 ரூம் எடுத்திருக்காங்க. அதுல வந்து அண்ணன் சீமான் உட்பட ஒரு 4-5 பேர். அப்புறம் ஐயா சுபவீ அவர்களை நைட்டு போய் தனியா ஒரு இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் அவரை தங்க வச்சாராம். அவரை தூங்க வைக்கிறதுல சீமான் அவர்கள் குறியா இருந்தாராம். ஏன்னா ஐயா சுபவீ அவர்கள் தூங்குனாதான் அண்ணன் சீமான் சரக்கடிக்க முடியும் இல்லையா? அதனால தூங்க வச்சுட்டு இங்க வந்து 4-5 பேர் இரவு முழுவதும் உட்கார்ந்து சரக்கடிச்சிருக்காங்க. இது எப்படி ஐயா சுபவிக்கு தெரியும்னா, காலையில நேரத்திலே எழுந்திரிச்சு நடைபயிற்சி போயிருக்காரு. நடைபயிற்சி போனோடனே அண்ணன் சீமான் அவர்கள் அறையில தங்கியிருந்த வாஷிங்டன் சிவா என்கிற ஒரு நபர் சீக்கிரமா எழுந்திரிச்சு நடைபயிற்சி வந்தாராம். வாஷிங்டன் சிவா கிட்ட சுபவீ கேட்டிருக்காரு, எங்க மற்றவர்கள் எல்லாம் காணும், இன்னும் எழுந்திருக்கலையா அப்படின்னு கேட்டோடனே அவர்கள் இப்பதான் தூங்கவே ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்னு வாஷிங்டன் சிவா சொன்னாராம். ஏன்னா இரவு முழுவதும் சரக்கு அடிச்சு இப்பதான் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இப்ப தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். இப்ப இதை ஒரு கதைன்ட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னும் பல்வேறு கதைகளை பத்தி அருமையா ஒரு ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்காரு மக்களே. அப்புறம் சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய மனைவி குறித்தும் குடும்பம் குறித்தும் திருச்சி சூர்யா என்கிற ஒரு கேடுகட்டவன் பேசியிருந்தான். அவன் பேசியதை மேற்கோள் காட்டி சுபவீர பாண்டியன் பேசுறானா. ஏன்னா மேற்கோள் காட்டி பேசினதுனால தானே இப்ப இந்த வழக்கு கூட இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்குன்னு சொல்லி பேசுனதுனால தானே இந்த வழக்கு. அதனால இப்ப இவன் மேற்கோள் காட்டி பேசுறாராம் இந்த பெரிய மனுஷன். பாத்துக்கோங்க, இதான் வந்து 72 வயது நிரம்பிய ஒரு முதிர்ச்சி பெற்ற பேராசிரியர். இவரு புடுங்கி தள்ளிடுவார், ஏதாவது ஒரு தலைப்பு கொடுத்தா அதை பேசி புடுங்கி தள்ளிடுவாரு. அந்த அளவுக்கு பேசுறாருங்க, கேவலத்தின் உச்சங்க. அதான் சொல்றேன்ல, இந்த பெரியாரிஸ்ட்னு சொல்லிட்டு இந்த லூலு அப்படிங்கிற ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு இவனுங்க என்னென்ன வேலைலாம் பண்ணாங்கன்னு புட்டு புட்டு வைக்கிறாங்க பிரான்ஸ் தமிழச்சி. அவனுங்க அந்த அக்காவை வந்து குதறி வச்சானுங்க இந்த திராவிட தரப்பினர்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு. ஆனா அவங்க சொன்னது அத்தனையும் உண்மை. சில வீடியோக்கள்லாம் வெளில வந்திருக்குமே, எல்லாம் அந்த ஆபாசமா உடை போட்டுக்கிட்டு சில வீடியோக்கள்லாம் அந்த லூலு அமைப்புலேருந்து வந்திருக்குமே, பார்த்துருப்பீங்களே. இது முழுக்க முழுக்க உண்மை. நீங்க போய் என் மேல வழக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சுபவீ பேசுறாரு. உன் மேல வழக்கு கொடுத்தா எங்க எடுக்கிறாங்க? உங்க ஆளுங்க மேல எவன் மேல வழக்கு கொடுத்தாலும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனா சாட்டை துரைமுருகன் பேசிட்டாருன்னா உடனே கைது. என்ன குற்றாலத்துக்கு நேரா போய் கைது பண்ணி வர வழியில ஆக்சிடென்ட்லாம் ஆகும், எல்லாம் ஆகும். ஆனா நாங்க வழக்கு கொடுத்தா எங்க எடுக்கிறீங்க? நீங்க வழக்கு கொடுத்தா இன்னைக்கே கூட எங்களை தூக்கலாம், தூக்கலாம் தான். அதுக்காக பேசாம இருக்க முடியுமா? இல்ல சுபவீர பாண்டியனை யோக்கியனா ஆயிடுவானாங்கிறேன்? கிடையாது. இவர்கள் கேவலத்தின் உச்சம் என்று சொல்லுவாங்கல்ல, அவர்கள் தான் இவங்க. இந்த அநாகரிக அரசியல் எங்க தொடங்குச்சுன்னா அந்த திராவிடத்துல தொடங்குச்சு. அவங்க இன்னைக்குதான் வந்து உண்மையை உடைச்சி பேசியிருக்காங்க. இத்தனை நாளா மனசுக்குள்ள அவ்வளவு வன்மத்தையும் வச்சுக்கிட்டு வெளியில பெரிய நல்லவன் போல பேசுறது, பெரிய வாழைப்பழம் மாதிரி பேசுறது, இன்னைக்குதான் வந்து உண்மை வந்து வெளியே வந்திருக்கு. நாங்க தான் இந்த விஜயலட்சுமி வீரலட்சுமி எல்லாம் இயக்குனது. யூடியூப் புருட்ட சதர்ம மனோஜ் எல்லாம் இதை பத்தி எல்லாம் பேச வைக்கிறது நாங்க தான். தொடர்ச்சியாக விஜயலட்சுமியை பற்றியுமே பேசிக்கிட்டே இருங்க, அதை சொல்லி சீமானை இழிவுபடுத்திக்கிட்டே இருங்க. இப்ப தெரிஞ்சு போச்சு நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இத்தனால நாங்க சொன்ன குற்றச்சாட்டு அத்தனையும் உண்மை. இதற்கெல்லாம் காரணம் சுபவிதான். சுபவீ என்கிற அந்த சதிகாரன் இருக்கிற வரைக்கும் இப்படிலாம் நடக்கதான் மக்களை செய்யும். இந்த விபச்சார அரசியல்னு சொல்லுவோம் நம்ம, ப்ராஸ்டிடியூட் பாலிடிக்ஸ். அந்த ப்ராஸ்டிடியூட் பாலிடிக்ஸை செய்யக்கூடியவர்கள் இவர்கள். ஏன்னா இவர்கள் அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க லூலுல. இன்னைக்கே அரசியல்ல வந்து அதை பண்றாங்க. இப்ப அந்த பெரியார் அந்த சரவணன் கொளத்தூர் மணி மேல அந்த பிரான்ஸ் தமிழச்சி வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு. இப்ப சுபவீர பாண்டியன் வந்து சொல்றாரு, ஏன் வந்து நீங்க விஜயலட்சுமி மேல மானநஷ்ட வழக்கு போடலன்னு. போட்டா நீங்க அப்படியே உடனே புடுங்கி தள்ளிடுவீங்கல்ல திராவிட மாடல். நீங்க தான் உங்களை இயக்குறது. ஏற்கனவே உங்க ஆளுங்க மேல நிறைய வழக்கு போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க, இதுல அவங்க மேல வழக்கு போடுங்க அப்படின்னா சரி. இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், சீமானை வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில விஜயலட்சுமி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. உங்களை ஒரு பெண்ணை விட்டு திட்ட வைக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரு பெண் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிச்சி உண்மையா இருந்ததுன்னா நடவடிக்கை எடுத்து சீமானை நீங்க கைது பண்ணிருக்கணும். அதை பண்ண துப்பு இல்ல இவங்க நம்மளை பார்த்து சொல்றாங்க. ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க துப்பு இல்ல. சீமானை யாராலையும் கைது செய்ய முடியாது, சீமான் மேல வழக்கு போட முடியாது. ஆமாம், சீமான் ஒரு பைத்தியம், அதனால வழக்கு போட முடியாதுன்னு சொல்லி மேடையில பேசுறீங்க. சீமான் ஒரு பைத்தியம்னா பைத்தியத்தை எதிர்த்து கண்டனம் தெரிவிச்சு ஒரு மணி நேரமா மேடையில பேசுவீங்க. பைத்தியத்துக்கு இல்லாம பதில் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. பயந்து போனதுனாலதான் நீங்க பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மணி நேரம் உட்காந்து கதறிட்டு இருக்கீங்க. எதிரியை கோவப்படுத்திட்டாலே நம்ம ஜெயிச்சுதான் அர்த்தம். இப்பதான் வந்து கோவப்பட்டு எல்லாம் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கங்க உருவப்பட எரிப்பு, கண்டன ஆர்ப்பாட்டம். ஒரு கட்சின்னு இருந்தா அதை எதிர்த்து 4 பேர் பேசணுங்க. அதுக்கு தானே கட்சி வச்சிருக்கோம். யாருமே பேசல, யாருமே கண்டுக்கலன்னா அது நல்லா இருக்காது. இதுவும் நல்லா தான் இருக்கு பாக்குறதுக்கு. அரசியல்ல இதெல்லாம் சாதாரண பார்ப்பாங்கிற மாதிரியே இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். கடந்த முறை சாட்டை துரைமுருகன் கைதானப்போ சாட்டை துரைமுருகன் மனைவி ஈழத்தமிழர்கள் மூலமாக சுபவீ பாண்டியன் பேசும்போது அவரு உடம்புக்கு வந்து ரொம்ப பாதிப்பா இருக்கு, அதனால அவரை நீங்க திமுக பேசி விடுவீங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது சாவட்டும், சாட்டை துரைமுருகன் சாவட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து சாட்டை துரைமுருகன் வெளியில வந்து ஒரு ஊடகத்துல பதிவு பண்றாரு பிஹைண்ட் நியூஸ்ல. அதுக்கு உடனே சுபவீ வந்து விளக்கம் கொடுக்குறாரு, நான் அப்படி சொல்லவே இல்லை, நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படிங்கிறாரு. நீ அப்படிப்பட்ட ஆள் தான். கொடுங்கோன்மையாளர்கள் இவர்கள் கொலை செய்வதற்கு கூட தயங்க மாட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு சட்டம் ஒழுங்கு சீர்கிட்டு அங்கங்க மரணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் வாயை திறக்காத சுபவீ பாண்டியன் கலைஞரை பத்தி பேசிட்டாரு. என் மனசெல்லாம் புண்ணா போச்சு. ஒரு காட்டுக்குள்ள ஒரு திருட்டு பையன் இருந்தான், அவன் பாக்குறவங்கள்ட்ட நகை நட்டெல்லாம் புடுங்கிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அவன் புள்ள வந்தான், அவனாவது நகை நட்டை தான் புடிங்கிட்டு போனான், கையில போட்டுருக்கிற வாசை தான் கழட்டிட்டு போனான். இவன் கோமணத்தையும் உருவிட்டான். இவனுக்கு உங்க அப்பன் எவ்வளவோ பரவாயில்லன்னு சொன்ன உடனே என் மனசெல்லாம் புண்ணா போச்சு. நீங்களே சுபவீ, கலைஞருக்காக நாங்க உயிரையும் கொடுக்க நிறைய தொண்டர்கள் இருக்கோம். ஒரு தொண்டராவது உயிர் கொடுங்க பார்க்கலாம். கலைஞர் செத்தப்ப ஏன் உயிர் கொடுக்கல? உண்மையாவே தமிழ் தேசியத்துக்காக உயிர் கொடுத்திருக்காங்க ஆயிரக்கணக்கான மாவீரர்கள். இங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் தீக்குளிச்சு இறந்திருக்காங்க தமிழ் தேசியத்துக்காக. ஈழ விடுதலை போராட்டத்தை ஆதரிக்கணும்னு சொல்லி பல்வேறு நபர்கள் தற்கொலை பண்ணியிருக்காங்க. கருணாநிதிக்காக நாங்க உயிரை விடுறதுக்கு இருக்கோம். யாராவது ஒரே ஒரு ஆள் உயிரை விடுங்க, நான் பாக்குறேன், அதுக்கப்புறம் நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து திமுக சேர்றேன். இந்த மாதிரி கருணாநிதியை பற்றி இழிவாக பேசியிருக்கிறார் சீமான், என்னால் தாங்க முடியல, அதனால நான் தீக்குளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாராவது ஒரே ஒரு நபர் தீக்குளிங்க, நான் வந்து திமுக சேர்ந்துடுறேன்.